அனைவருக்கும் வணக்கம். டிபிஎஸ் நெல் ரகத்தில் அதிக அளவுக்கு பாக்டீரியல் இலைக்கருகல் நோய் வந்திருக்கு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இலை நுனியிலிருந்து மஞ்சள் நிறமாக மாறிட்டு வந்திருக்கு. அதுக்காக பூச்சி மருந்து, பூஞ்சான கொல்லி எல்லாமே தெளிக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்னென்னலாம் மருந்து கலந்துருக்கோங்கிறத பார்க்கலாம். Bactimycin, propiconazole twenty five percent E C, Coragen, அப்புறம் சீவேட் எக்ஸ்ட்ராக்ட் டானிக்கு இதெல்லாமே வந்து போட்டு அடிச்சிட்ருக்கோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இதில் இலை சுருட்டு புழுவும் இருக்குது, அதே மாதிரி பாக்டீரியல் இலைக்கருகளும் இருக்குது. அதுக்கப்புறம் டிபிஎஸ் ரகத்தில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பரு பால் பருவத்தில் அதிக அளவு ஆரஞ்சு நிற வண்டு இருக்கும். அதனாலேயும் ஒரு பூச்சி மருந்து கொடுத்துருக்கோம். என்ன மருந்து எந்த அளவில் கொடுத்தோங்கிறதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நன்றி.